வீட்டில் இருக்க பெண்கள் வந்துட்டு எப்படி தங்கத்தை வச்சு அதிகமாக சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நகையை வச்சு எப்படி பெரிய நகைகளாக எடுக்கிறது, கோல்டு ரேட் அதிகமானாலும் நம்ம எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். லாஸ்ட்டில் சொல்லியிருக்க முக்கியமான Welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வீட்டில் இருக்க பெண்கள் வந்துட்டு நகையை வச்சு Extra'வா எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து எந்தெந்த மெத்தடில் வந்துட்டு நகையெல்லாம் யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா வீட்டில் வந்து கண்டிப்பாக எல்லாருமே நகை வச்சுருப்போம். நமக்கு தேவைப்படும் போது மட்டும்தான் அதை அடகு வச்சுப்போம். நகையை வந்து எதுக்காக அடகு வைப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி இல்லை ஒரு வந்து லேண்ட் வாங்க போகிறோம், வீடு கட்ட போகிறோம், படிப்புக்காக அப்படிங்கிற விஷயத்துக்கு மட்டும்தான் நம்ம அந்த நகைகளை அடகு வைப்போம். அதை தவிர்த்து நம்ம கரெக்டாக வந்து சம்பாதிக்கிறோம், சேவிங்ஸ் பண்ணுறோம், எக்ஸ்பென்சஸ் கரெக்டாக பண்ணுறோம் அப்படின்னு பட்ஜெட் போட்டு பண்ணும்போது நம்ம சேமிக்கிற நகைகள் அனைத்துமே பேங்க் லாக்கர்லேயோ வீட்லேயோ சும்மா தான் இருக்கும். பட் நான் அதை வச்சு எப்படி Extra'வா சம்பாதிச்சு எக்ஸ்ட்ரா நகைகள்லாம் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச மெத்தட்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இது நான் பயன்படுத்துகிற விஷயங்களாக தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைனா இக்னோர் பண்ணிடுங்க. அதுலேயும் நான் நிறைய விஷயங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுனால மட்டும்தான் என்னோட நகைகள் என்கிட்ட சேஃபாகவும் இருக்குது, எக்ஸ்ட்ரா காசும் என்னால் வந்துட்டு ரெடி பண்ண முடியுது, நகையை வச்சு எக்ஸ்ட்ரா வந்துட்டு சம்பாதிக்க முடியுது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நகைகளை வந்து மீட்கவும் முடியுது. ஸோ இதில் நான் என்னென்ன விஷயம் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டில் நான் என்ன மாதிரி நகைகளை யூஸ் பண்ண ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் நகையை அடகு வச்சு Extra'வா பெரிய நகை எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய கமிட்மெண்ட் கிடையாது, சம்பாதிக்கிறது வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணிட்டு அப்படி தான் இருந்துச்சு. இப்போது வந்து நமக்கு கமிட்மெண்ட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு லோன் இருக்குது, ஆனால் Extra'வா வீடு வாங்கியிருக்கோம், வீடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்கோம், அந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறையவே செலவாயிடுச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நகைகள் வந்து அடகு வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். பட் அதுக்கு முன்னாடி என்கிட்ட இருந்த நகைகளை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நான் நிறைய டைம் எந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன்னா, நகை வந்து பெருசாக எடுக்கணுன்றதுல வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் மாமியாரும் சரி எங்கள் அம்மாவும் சரி பெரிய நகைகளாக எடுங்க அப்படிங்கிறத தான் எப்பயுமே எனக்கு சொல்லியிருக்காங்க. நான் சின்ன வயசுலேருந்து அம்மா எனக்கு சொல்லி கொடுத்ததும் அதுதான், இங்கே வந்துமே என் மாமியார் சொன்னதுமே அதுதான் சொன்னாங்க, நகை எடுக்கும்போது பெரிய நகை எடுக்கும். அப்போ நான் சீட்டு போடுறதேன்றது பார்த்தீங்கன்னா மூணு சவரனுக்கு போடுறேன் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு மூணு சவரனுக்கு போட்டேன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் நகை சீட்டு கட்டுறதுக்கு மூணு சவரன் கட்டிடுவேன். ஆனால் எடுக்கிறது வந்து அஞ்சு சவரனாக எடுப்பேன். ஸோ அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு ரெண்டு சவரனுக்கு Extra'வா வீட்டில் இருக்க நகையை கொண்டு போய் அடகு வைப்பேன். ஸோ இந்த ரெண்டு சவரன் அடகு வைக்கிறேன்னு சொல்கிறேன்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா சாரி ரெண்டு சவரன் எடுக்கிறதுக்கு Extra'வா எவ்வளோ அடகு வைக்கணும்னா நம்ம மூணு சவரன் அடகு வச்சா மட்டும்தான் ரெண்டு சவரன் எடுக்க முடியும். ரெண்டு சவரனுக்கு ரெண்டு சவரன் அடகு வச்சா அவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்காது. ஸோ அதனால் எந்த மாதிரி அடகு வைக்கணும், எவ்வளோ அமௌண்ட்டு வேணுன்றதை நான் போய் பேங்க்கில் ஃபுல் டீட்டெயில் கேட்டுட்டு வந்துடுவேன். ப்ளஸ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அப்படிங்கிறத கேட்டு வந்துடுவேன். ஸோ இந்த இப்போ நான் அடகு வைக்கிறத ஒன் இயர் ஸ்கீமில் வைக்கணுமா, சிக்ஸ் மந்த் ஸ்கீமில் வைக்கணுமா அப்படிங்கிறது முதற்கொண்டு நான் கேட்டுட்டு வந்துடுவேன். ஸோ ஃபஸ்ட்டு முன்னாடியே கேட்டு வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன்னா, மேபி நமக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு கம்மியாக கிடச்சிச்சின்னா எக்ஸ்ட்ரா நகையை எடுத்துகிட்டு போய் அடகு வைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் அடகு வைக்கணும்னு பிளான் பண்ணிட்டீங்க, நகை எடுக்கணும் பெருசாக அப்படின்னா நீங்கள் வந்து எப்போ எடுக்க போறீங்களோ அந்த மந்த் போய் அடகு வைங்க. அதுக்கு முன்னாடியே அடகு வச்சு அமௌண்ட் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வேஸ்ட்டாக போகும். ஸோ அதனால நான் எப்போ வந்து பன்னெண்டாவது மாதம் ஜனவரியில் போட்டேன்னா பன்னெண்டாவது மாதம் தான் நாங்கள் நகை எடுக்க போகணும். அப்போ அந்த மாதம் அடகு வச்சுட்டு உடனே ரெடி பண்ணி கொண்டு போயிடுவேன் அமௌண்ட்டை, போயிட்டு எடுத்துருவேன் நகையை. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கு. ஆனால் முன்னாடியெல்லாம் டெபாசிட் கிடையாது. நான் வந்து ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கேரளா மாடல் மாலை வந்து எடுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெபாசிட் எதுவுமே கிடையாது. ஸோ டெபாசிட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நகை சீட்டும் போதே அந்த நகையை அடகு வச்சுட்டு நம்ம வந்து டெபாசிட் பண்ணி வச்சிடலாம், எக்ஸ்ட்ரா கிராம்ஸும் கிடைக்கும். ஃபைனலாக நம்ம ரெண்டையும் சேர்த்து எடுக்கும்போது வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். பட் இப்போ இது இது வந்து இப்போ முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீட்டு போட்டுட்டோம், ஃபைனலாக அமௌண்ட் ரெடி பண்ணி நகை அடகு வச்சு கொண்டு போகிறோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டு கொண்டு போகிற அமௌண்ட்டுக்கு வேஸ்டேஜ் போடுவாங்க, மேக்கிங் சார்ஜ் போடுவாங்க, ஸோ அன்னைக்கு ரேட் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம சேர்த்து வச்சிருக்க கிராம்ஸ் வந்துட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய வந்துட்டு கொஞ்சம் அமௌண்ட்டும் செலவாகும். இந்த மாதிரி பண்ணி தான் நான் நகைகளையுமே எடுத்திருக்கேன். ஸோ இந்த மெத்தடு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா கூட இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வந்து நகை சீட்டு அந்த மாதிரிலாம் போடுறது கிடையாது. ஏன்னா அப்போ உள்ள கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் சில கடைகள்லாம் நகை சீட்டு பிடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க வந்து ஏழை சீட்டு குலுக்கு சீட்டு போட்டு அதில் வரும்போது அமௌண்ட்டில் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக நகை எடுக்கிறதுக்கு நகையை கொண்டு போய் அடகு வைப்பாங்க. அவங்கெல்லாம் அடகு வச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேங்க்ல வைக்க மாட்டாங்க. நகை அடகு கடைன்னு சொல்லியிருக்கும் பார்த்தீங்களா, அங்கே தான் அடகு வைப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அம்மா அதில் தான் அடகு வச்சிருக்காங்க. நான் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அம்மா வந்து பேங்க்லேயே அடகு வச்சாங்க. அது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நகை அடகு கடையில் வைப்பாங்க. அடகு வச்சுட்டு அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் இருக்க அந்த குலுக்குச்சீட்டு அமௌண்ட்டையும் வந்து சேர்த்து பிடிச்சி பெரிய நகையாக எடுப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நகை அடகு வச்சாலும் எங்கள் அம்மா ஃபாலோ பண்ணுறது மிகப்பெரிய விஷயங்க. என்னன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேம்பர் வேலைக்கு போவாங்க, கல் சமைக்கிறதுக்கு எங்கள் அம்மா போவாங்க. அப்போ வந்து அட்வான்ஸ்லாம் போடுவாங்க, ஒரு twenty five thousand ten thousand அந்த மாதிரி அட்வான்ஸ் போடுவாங்க. அந்த அமௌண்ட்டை வாங்கி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நகை கட்டிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு தான் இருக்கும். ஏன்னா அப்போல்லாம் டென் தௌசண்ட் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்றது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு சவரன் மூணு சவரன்லாம் எடுக்க முடியும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அமௌண்ட்டாக தான் சேம்பரில் வந்து அட்வான்ஸ் கொடுப்பாங்க. அது மிகப்பெரிய அமௌண்ட்டாக அவங்க பெருசாக எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கிடைக்கிற அமௌண்ட்டை அப்படியே போய் நகையை வந்து திருப்ப வைப்பாங்க. ஸோ அதை திருப்பி வச்சதுக்கு அப்புறம் அடுத்து ஒரு சீட்டை வந்துட்டு மாதம் மாதம் சம்பாதிக்கிறதுல போடுவாங்க. எங்களுக்கு படிப்பு செலவுங்கிறது அந்தளவு கிடையாது. நாங்கள் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் படித்தேன். படிக்கும்போது அங்கே கிடைக்கிற மதிய சாப்பாடை வாங்கிட்டு வந்து வீட்டில் குழம்பு இருக்கும், அதை ஊற்றி தான் நாங்கள் சாப்பிட்டுப்போம். ஸோ இதுதான் எங்களோட ரெகுலர் லைஃபாகவே இருந்துச்சு. அந்த அளவு செலவு இருக்காது. நிறைய பேர் நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் தெரியும். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து வளர்ந்த விதம். ஸோ அதனால் வந்துட்டு நிறைய செலவு இல்லாதனால எங்கள் அம்மா வந்துட்டு நகையை வந்து ஈஸியாக சேர்க்கறதுக்கு பழகிக்கிட்டாங்க. மூணு பேர்த்து மூணு பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோடுகள் அதிகமாக எடுக்கிறது, கொலுசு அதிகமாக எடுக்கிறது, செயின் வந்து எடுத்து போடுறது. ஸோ எங்கள் வீட்டு சைட்லேயே நாங்கள் கொஞ்சம் கௌரவமாக வாழ்ந்தோம் அப்படின்னா அதுக்கு காரணம் அம்மா வந்துட்டு நிறைய விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணி இந்த மாதிரி அடகு வச்சு நகையை வந்து திருப்புறது, அடுத்து வந்து நகையை வைக்கிறது, பெரிய நகையை எடுக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அது எனக்கு எனக்கு தெரியும். ஏன்னா அக்கா ரெண்டு பேருமே வந்துட்டு அவங்க ரெண்டு பிரிஞ்சு பிரிஞ்சு போயிருந்தாங்க, தங்கி தங்கி ஒர்க் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு. நான் அம்மா கூட இருந்தனால அம்மா படிக்காதவங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கணக்கு வழக்கு பார்க்குறது அப்படி எல்லாமே நான் தான் பார்ப்பேன். அந்த ரசீதை எடுத்துகிட்டு போகிறது, அம்மா கூட போகிறது எல்லாமே பண்ணுறதுனால எனக்கு தெரியும். நான் இவ்வளோ விஷயம் ஏன் சொல்கிறேன்னா அந்த காலத்தில் அதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மெத்தடை பயன்படுத்தி தான் நானும் வந்து யூஸ் பண்ணி நகைகளை வந்துட்டு கல்யாணம் முடிச்ச புதுசுலேயே நான் ஒரு சவரன் கூட இல்லாமல் வந்தப்போ என்கிட்ட இவ்வளோ நகைகள் சேர்ந்ததுக்கு இந்த மெத்தடு தான். என்னோட நகையவே நான் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது ஒரு முக்கியமான ரீசன். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா இஎம்ஐ. என் ஹஸ்பண்ட் எல்லா பொருளையும் இஎம்ஐயில் வாங்கணும்னு விரும்புவாங்க. பட் நான் என்ன பண்ணுவேன்னா அந்த இஎம்ஐக்கு வந்துட்டு என்ன அமௌண்ட்டோ ஆக்சுவலாக இஎம்ஐயில் அவங்க வாங்குனாங்கன்னா மாதம் மாதம் அந்த அமௌண்ட்டை இஎம்ஐயில் வந்து கரெக்டாக எடுத்துருவாங்க. பஜாஜை பொறுத்தவரையும் அப்படி தான் எடுப்பாங்க. ஸோ கரெக்டாக அமௌண்ட்டை எடுத்துருவாங்க. ஒரு நாள் முன்ன பின்ன கூட ஆக முடியாது, கரெக்டாக எடுத்துருவாங்க. அந்த பட்சத்தில் அவங்க வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இஎம்ஐயில் தான் மேக்ஸிமம் பொருள் வாங்குவாங்க. ஸோ நான் அது எனக்கு முடிஞ்ச அளவு நான் என்ன பண்ணுவேன்னா இஎம்ஐயில் போகும்போது நிறைய பேர் நோட் பண்ணி பாருங்களேன், டாக்குமெண்ட் சார்ஜ்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே, அது சின்ன ப்ராடக்ட்னா அமௌண்ட்டு வந்து டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் இருக்கும். பெரிய ப்ராடக்டாக போகும்போது seven thousand eight thousand eleven thousand twelve thousand போகும். ஸோ அந்த மாதிரி டாக்குமெண்ட் சார்ஜஸ்ன்றது அவங்களோட இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எல்லாமே சேர்த்து போடுறது. அது போக நம்ம வாங்குற பொருளோட எம்ஆர்பி என்னவோ அதை வந்துட்டு six month, twelve month, eight month, so இந்த மாதிரி பிரித்து இஎம்ஐயாக போட்டு கொடுப்பாங்க. ஸோ நான் இதில் என்ன பண்ணேன்னா இஎம்ஐயில் வந்துட்டு அந்த டாக்குமெண்ட் சார்ஜ் எல்லாமே போகிறது ரொம்ப அதிக அமௌண்ட்டாக போகுதே அப்படிங்கிறதுக்காக என்னோட ஜுவல்ஸை வந்து நான் அடகு வச்சு கொடுத்துருவேன். ஸோ அதில் இருந்து எனக்கு நீங்கள் வந்துட்டு இப்போ இஎம்ஐ வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் மாதம் மாதம் கட்டுறாருன்னா எனக்கு வந்து செவன் தௌசண்டாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் ரூபாயை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் நீங்கள் கட்டிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். ஸோ இதில் வந்து என்ன உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தானே கிடைக்குது அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேன்னா நம்ம ஒரு பொருள் வச்சுருக்கோம், அதை வச்சுட்டு கொடுத்துட்டோம்னா அந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் மிச்சம். நான் சொன்னேன் என்ன டாக்குமெண்ட் சார்ஜ் அது மிச்சம், ப்ளஸ் ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அது போக ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே பே பண்ணிடுவாங்க. நான் சிக்ஸ் மந்த்தில் வந்து ஸ்கீம் என்ன போடுறாங்களோ அதை பொறுத்து தான் நான் வைப்பேன். சிக்ஸ் மந்த் ஸ்கீம்னா சிக்ஸ் மந்த்லேயே நான் இஎம்ஐ பேங்க்லேயே அடகு வச்சுப்பேன். அதில் வச்சுட்டு மாதம் மாதம் இங்கே வந்து அவங்க கொடுக்குற அமௌண்ட்டை நான் அதில் கட்டி நகையும் திருப்பிடுவேன், பொருளும் எனக்கு ஆயிடுச்சு. ஆறு மாசத்துல பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். இந்த இஎம்ஐன்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகாமே இருக்க முடியும் அப்படிங்கிறதுனால ஒரு சிக்ஸ் தௌசண்ட் எனக்கு எக்ஸ்ட்ரா கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இதை நான் வந்து நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன் என் ஹஸ்பண்ட் கிட்ட.
நான் வந்து அவங்களுக்கு கொடுக்குறேன்னா இதை கரெக்டாக அவங்க பண்ணால் மட்டும்தான் கொடுப்பேன். ஒன்ஸ் கரெக்டாக பண்ணிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நான் கொடுப்பேன். ஃபஸ்ட் டைம் கொடுத்து கரெக்டாக பண்ணல அப்படின்னா நான் கொடுக்கவே மாட்டேன். அது அவங்களுக்கே நல்லா தெரியும். என்கிட்ட கரெக்டாக இருந்தால் நான் கரெக்டாக பண்ணுவேன் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து கரெக்டாக மாதம் மாதம் அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க, நான் வந்து பே பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரி நான் நிறைய விஷயத்தில் ஃபாலோ பண்ணியிருக்கேன் இஎம்ஐக்கு வந்து பார்த்திங்கன்னா. நெக்ஸ்ட் வந்து நான் என்ன ஃபாலோ பண்ணுவேன்னா, நீங்கள் கேட்பீங்க நகை அடகு வச்சு சம்பாதிக்கிறத பற்றி சொல்லுங்கன்ட்டு நான் சொல்கிறேன், ஃபைனலாக அதை பற்றி சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, நகை ரேட்டு குறையும் போது, நகை ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டவுன் ஆகிட்டு இருக்கும் போது நிறைய பேரோட ஆசை நகை ரேட்டு குறைஞ்சிருச்சு அப்படின்னாலே தங்கம் எடுத்துடணும், இந்த டயத்தை மிஸ் பண்ணால் கண்டிப்பாக நகை எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்குள்ள இருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா இருந்துச்சு. சடனாக பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு இருந்துச்சு. இன்னைக்கு கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகி எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குறையும் போது கட்டணும் கட்டணும் கட்டணும்னு ஆசை இருக்கும்ல. ஸோ நகை சீட்டு கட்டணும்னு ஆசை இருக்கும். அதே மாதிரி நகையை எடுத்துடணும், ஒரு அஞ்சு சவரன் பத்து சவரன் எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆசை இருக்கும். அந்த அஞ்சு சவரன் பத்து சவரன்றப்போ ஒரு அஞ்சு லட்சம் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச அஞ்சாறு லட்சம் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு பத்து சவரன் கிட்ட எடுக்க முடியும். அப்படி ஒரு பெரிய அமௌண்ட்டுனா நம்மக்கிட்ட நகைகள் வந்து கொஞ்சம் ஒரு அதிகமாக வந்து இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இருபது சவரன் இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு ஒரு அஞ்சு லட்சம் ரெடி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி அமௌண்ட்டெல்லாம் ரெடி பண்ணி நகை எடுக்கிறதுக்கு நான் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா கொரோனா பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா, கொரோனா பீரியட் டயத்துக்கு முன்னாடி கோல்டு ரேட் வந்து ரொம்ப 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 கம்மியாக இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, என்கிட்ட இருந்த ஒரு சவரனில் வந்து பார்த்தீங்கன்னா மாலை இருந்துச்சு. அதை அடகு வச்சுட்டு அஞ்சரை சவரன் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு பொருள் எல்லாம் அடகு வச்சுட்டு ஆறரை சவரனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பெரிய செயின் வந்து எடுத்தேன். ஃபுல் அமௌண்ட்டுமே அடகு வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சத்துக்கு என்னமோ நான் அடகு வச்சுருந்தேன். ரெண்டரை லட்சமும் மூணு லட்சத்துக்கிட்டே அடகு வச்சு ஆறரை சவரன் கிட்ட நான் வந்து எடுத்திருந்தேன். ஸோ இந்த மாதிரி வந்து நான் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருஷமே நான் சீட்டு போடாமல் இந்த நகையை திருப்புறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட் போட்டு நகையை திருப்புறதுக்கு பார்த்தேன். அதை எப்படி திருப்புனேன்றதையும் நான் சொல்கிறேன். இந்த நகையை திருப்புறதுக்கு நான் சீட்டு கட்டுறதை நிப்பாட்டிட்டேன். நகை சீட்டோ எந்த சீட்டும் கட்டாமல், ஏன்னா நான் ஃபுல் அமௌண்ட் வச்சுருக்கேன். இப்போ நம்ம நகை சீட்டு கட்டி பார்ட் அமௌண்ட் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட்டு தான் நம்ம எப்படியோ ரெடி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி திருப்பிடலான்ற நம்பிக்கை இருக்கும். பட் நம்ம இது வந்து ஃபுல் அமௌண்ட்டு ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் நகைக்காக அடகு வச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து நான் பண்ணது கிடையாது. நகை ரேட் குறையும் போது மட்டும்தான், அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நகை சீட்டு தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக நான் என்ன பட்டேன் என்ன பண்ணேன்னா ஏலச்சீட்டு போட்டேன். ஏலச்சீட்டு போட்டுட்டு அதில் வந்து முன்னாடியே அமௌண்ட்டை எடுத்துட்டு அந்த அமௌண்ட்டு இதில் கட்டி வச்சுட்டேன். ஒரு லட்ச ரூபாய்னா ஒரு லட்ச ரூபாய் எடுத்து இங்கே கட்டிட்டேன். ஸோ அதுக்கான சீட்டை வந்து நான் கட்டிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குலுக்கு சீட்டு போட்டிருந்தேன், பத்தாயிரம் ரூபாய் சீட்டு. ஸோ அந்த மாதிரி பத்தாயிரம் ரூபாய் சீட்டு போட்டோம்னா அதில் ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்கும் பத்து மாதம். ஸோ அதை எடுத்து இதில் கட்டி நான் எப்படி சீட்டு எடுக்கணும்னு நினச்சேனோ அதில் வந்து ரெண்டு விஷயம் பண்ணேன், ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணேன். இந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து இலைச்சிட்டு வந்துட்டு என்னோட பொறுப்பு, ஒன்று குளிச்சிட்டு வந்து என் ஹஸ்பண்டோட பொறுப்பு. ஸோ அப்படி எடுத்துட்டு ரெண்டையுமே வந்துட்டு கட்டி சீக்கிரமாக ஒன் இயர்க்குள்ளே இந்த நகையுமே நான் மீட்டுட்டேன். ஸோ இது வந்து எல்லாராலையும் முடியும்னு நான் சொல்ல சொல்ல வரல. முடியுன்றவங்க உங்களால் என்ன அமௌண்ட்டு முடியுமோ அந்த விஷயத்தில் நம்ம பண்ணலாம். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நகை ரேட்டு குறையும் போது இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இதெல்லாம் பார்க்காதீங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது குறையுதா என்னன்னு தெரியல. ஆனால் கனரா பேங்க்ல நைன் பர்சன்டேஜாக இருந்தது எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி வீட்டு லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் லோன் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. ஆர்பிஐல வந்துட்டு சில விஷயங்கள் மாற்றிருக்காங்க. அதுலேருந்து பார்க்கும்போது கோல்டு லோனுக்குமே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் வந்து கனரா பேங்க்ல இப்போ ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. வேற எந்த பேங்க்ல குறைஞ்சிருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. குறைஞ்சிருக்கு அப்படின்னா எந்தெந்த பேங்க்ல எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோல்டை நீங்கள் அடகு வச்சு எடுக்கிறதுலையும் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு அமௌண்ட்டு, அதாவது நகை ரேட்டு குறையும் போது கோல்டு லோனுக்கான ஒரு கிராம் இதுவும் குறைய தான் செய்யும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் கிடைக்கிற அமௌண்ட்டு எவ்வளோ நீங்கள் அடகு வைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்ணி எடுக்கிறதுக்கு பாருங்க. நான் ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டிருப்பேன். ஃபைனலாக நகை எடுக்க போதும் அடகு வச்சு எடுப்பேன். கிடைக்கிற அமௌண்ட்டில் போயிட்டு நகை எடுக்க, அதாவது ஒரே பொருளாக தானே எடுக்க போகிறோம். அப்போ அந்த மூணு சவரன் வந்துட்டு எனக்கு ஒரு பதினாறு பர்சன்டேஜ் வந்துட்டு வேஸ்டேஜ் ஃப்ரீன்னு சொல்லிட்டு நகை சீட்டு போட்டிருந்தேன் அப்படின்னா, அப்போ நான் ஒரு அஞ்சு சவரன் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த மூணு சவரனுக்கு எனக்கு வேஸ்டேஜ் போட மாட்டாங்க. பேலன்ஸ் இருக்க அந்த ரெண்டு சவரனுக்கு பதினாறு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுவாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இதில் ஒரு பதினாறாயிரம் ரூபாய் கிட்ட எனக்கு காலியாயிரும். பதினாறாயிரம் சம்திங் ஏதோ ஒரு அமௌண்ட்டு காலியாயிரும்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இந் இந்த மாதிரி வந்து அமௌண்ட் லாஸ் ஆகாமல் எடுக்கணும்னா நீங்கள் நகையை அடகு வச்சுட்டு டெபாசிட் பண்ணிடுங்க. நகை சீட்டை வந்துட்டு யோசிக்காதீங்க. நகை சீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு நிறைய நிறைய பேர் யோசிப்பீங்க, நகையை அடகு வச்சு நகை சீட்டு கட்டிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மொத்தமாக வாங்குறாங்க அப்படின்னா நீங்கள் கட்டலாம். இப்போ பீமாலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய் சீட்டு வந்து ஆறு சீட்டு போட்டிருக்கேன். ஒரு சீட்டை க்ளோஸ் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரமும் கட்டி ஒரு சீட்டு ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு. பேலன்ஸ் அஞ்சு சீட்டு இருக்குது. இப்போ நகை ரேட்டு குறைஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சத்துக்கு ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரமும் ரெடி பண்ணி மொத்த அமௌண்ட்டையும் கட்டி சீட்டை க்ளோஸ் பண்ணிடுவேன். ஸோ இது வந்து பீமால இருக்குது. ஆனால் எல்லா ஷாப்லேயும் கிடையாது. மாதம் மாதம் கட்டுற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கோல்டு ரேட் குறைவாக வரும்போது, நல்லா குறையும் போது என்ன பண்ணலான்னா, நீங்கள் ஒரு பெரிய அமௌண்ட் ஒரு ரெண்டு லட்சத்துக்கோ ஒரு லட்சத்துக்கோ அடகு வைக்கிறீங்கன்னா கொண்டு போயிட்டு டெபாசிட் பண்ணிடுங்க. நல்ல ஒரு பெரிய நம்பிக்கையான கடையில் டெபாசிட் பண்ணுங்க, அதுதான் முக்கியம். ஸோ ஒரு நல்ல கடையில் தங்கமயிலா இருக்கட்டும், லலிதாவாக இருக்கட்டும், ஸோ வந்து இந்த மாதிரி கடைகளில் வந்து டெபாசிட் பண்ணிடுங்க. டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா ஆஃப்டர் லெவன் மந்த் கழிச்சு வேஸ்டேஜே இல்லாமல் எடுக்கும்போது இன்னும் உங்களுக்கு லாபமாக முடியும். நீங்கள் வந்துட்டு கோல்டு ரேட் குறைஞ்சிருச்சு உடனே போய் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு லட்சத்தை ரெடி பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு லட்சத்தில் ஒரு டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வச்சாலும் பத்தாயிரம் ரூபாய் காலியாயிரும். கிட்டத்தட்ட ஒரு கிராம்க்கானது வந்துட்டு எடுத்துப்பாங்க. இது நான் வந்து சிம்பிளாக சொல்கிறேன். அதிகமான வேஸ்டேஜ் கண்டிப்பாக போடுவாங்க. அதனால முடிஞ்ச அளவு இந்த மாதிரி ரெடி கேஷில் எடுக்கிறது எவ்வளோ தூரம் தவிர்க்க முடியுமோ தவிர்த்துக்கோங்க. இல்லை நான் ரெடி கேஷில் எடுக்கணும்னா கோல்டு காயின் வாங்கிருங்க, பெஸ்ட்டு பெஸ்ட்டு சூப்பர். ஏன்னா வேஸ்டேஜும் வந்துட்டு அந்த அளவு போட மாட்டாங்க, கம்மியாக தான் போடுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோல்டு ரொம்ப குறையும் போது வேஸ்டேஜில் கம்மியாக எடுக்கிற பொருள்னு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் தான். So gold coin, gold bar எது வேணாலும் எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் twenty
Twenty four carat gold coin வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு டுவெண்ட்டி டூ கேரக்டர் வாங்கினீங்க அப்படின்னா எக்ஸ்சேஞ்சுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஜுவல்லரி எடுக்கிறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர்ன்றப்போ ஃப்யூச்சரில் வந்து விற்கலாம், அந்த மாதிரி யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நான் நகையை அடகு வச்சு அதில் வந்து வட்டிக்கு விட்டு வாங்குவேன். ஸோ அதை எப்படி பண்ணுவேன்னா, நகையை அடகு வச்சுட்டு அதுக்கு கிடைக்கிற ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல, அது வந்து பேங்க்கில் கம்மியாக இருக்கும். பட் நான் இங்கே வெளியில் கொடுக்குறது த்ரீ பர்சன்டேஜ் கொடுப்பேன். ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஃபஸ்ட்டு கேட்டாங்க. அதாவது இது எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னு கேட்டிங்கன்னா, எங்ககிட்ட வந்துட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட ஒருத்தவங்க வந்து வட்டிக்கு வந்து எனக்கு வந்து அமௌண்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ வந்து அவங்க கேட்டது அவங்களுக்குள்ள பேசின விஷயம் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இன்னொருத்தவங்ககிட்ட அதிகமாக இருக்குது, கம்மியானது கொடு, ஃபைவ் பர்சன்டேஜ் கொடு அப்படின்னாங்க. அப்போ அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு டென் பர்சன்டேஜ் அந்த மாதிரி வாங்கியிருப்பாங்க போல். அப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் என் வீட்டில் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி நகை இருந்துச்சுன்னா அடகு வச்சு கொடு, மாதம் மாதம் வட்டி வரும், பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட் கம்மி தானே, நீ அந்த வட்டியை வாங்கி பேங்க்கில் வந்துட்டு இதை அந்த நான் கொடுக்குற வட்டியை வந்து கட்டிக்கோ, நகை சீக்கிரம் திருப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது கொஞ்சம் ஒரு பயமாக இருந்துச்சு. ஆனால் தெரிஞ்சவங்க ரொம்ப நம்பிக்கையானவங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஓகே சொல்லிட்டேன். ஸோ ஓகே சொல்லிட்டு என்னோட நகையை அடகு வச்சு மூணு லட்சம் நான் கொடுத்தேன். ஸோ மூணு லட்சத்துக்கு வந்து ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொடுக்கும்போது ஒரு லட்சம் தான் கொடுத்தேன், ஃபைவ் பர்சன்டேஜ் வட்டி. ஸோ அதுக்கப்புறம் எனக்கே வந்துட்டு அது ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுனால அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா த்ரீ பர்சன்டேஜை மாற்றிட்டேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சமாக கொடுத்தேன். ஸோ அதில் வந்து என்ன பண்ணேன்னா கிடைக்கிற அமௌண்ட்டை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம்
இந்த கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறதுனால நம்ம நகையும் மீட்ட முடியும். ஸோ அந்த அசல் கிடச்சிச்சின்னா அது ஒரு நமக்கு பெனிஃபிட்டாகவும் இருக்க முடியும். ஸோ அப்படிங்கிறது எனக்கு இதில் நல்ல ஒரு லாபம் வந்துச்சு. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு மூணு லட்சம் அடகு வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. வச்சு நான் ஒரு ஒன் இயரில் வந்துட்டு அதோட எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு போட்டு மூணு லட்சம் இருக்கிற இடத்துல ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் நான் கட்டிட்டு வந்தால் கூட ஒன் இயரில் ஒரு லட்ச ரூபாய் நான் கட்டிடுவேன். ஸோ அப்படிங்கிறப்போ த்ரீ லேக்ஸ் தான் ஒன் லேக் வச்சுன்னா டூ லேக்ஸ். ஆனால் அந்த டூ லேக்ஸ் மட்டும்தான் அசலில் நிற்கும். அது போக அவங்ககிட்ட கொடுத்த மூணு லட்சம் எனக்கு அப்படியே தான் இருக்க போகுது, அதுக்கான வட்டி வந்துட்டு தான் இருக்க போகுது. இப்போ ஒன் இயரில் அவங்க மூணு லட்சம் எனக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு மூணு லட்சத்தில் ஒரு லட்சம் நான் கட்டி வச்சிருக்கிறதுனால ரெண்டு லட்சம் மட்டும் கட்டி நகை திருப்பிக்கலாம். இல்லை இன்னும் ஒன் இயர் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன், அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது ஸோ நெக்ஸ்ட் ஒன் இயர்லையும் எனக்கு வந்துட்டு நைன் தௌசண்ட் கிடைக்கும். அதில் நான் எக்ஸ்ட்ரா வந்துட்டு தௌசண்ட் போட்டு டென் தௌசண்டாக கட்டிட்டு வரும்போது அது ஒன் லேக்காக ஆகும். ஆக்சுவலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்.
அசல்ல. ஸோ வட்டி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அந்த அசல் கட்ட கட்ட வட்டி குறைஞ்சிட்டே இருக்கும். ஃபைனலாக அந்த ஒன் லேக் ப்ளஸ் வந்து வட்டி வரும். ஆனால் அந்த வட்டிங்கிறது மூணு லட்சத்துக்கான வட்டியாக வராது. ஸோ ஒரு லட்ச ரூபா நம்ம வந்து மாதம் மாதம் அமௌண்ட்டு கட்ட கட்ட வட்டி ரெடியூஸ் ஆகுற பட்சத்தில் நமக்கு இன்னுமே குறைஞ்சு கொஞ்சமான வட்டி தான் நமக்கு இருக்கும். மூணு லட்சத்துக்கு நம்ம எவ்வளோ வட்டி பே பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோமோ அதை விட பல மடங்கு கம்மியாக தான் ஃபைனலாக அந்த ஒரு லட்சத்துக்கான வட்டி இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் செகண்ட் இயர் அவங்க கொடுக்கும்போது நான் ஒன் ஒரு லட்சம் ப்ளஸ் அவங்க கொடுக்குற அமௌண்ட்டில் ஒரு இருபதாயிரமோ எவ்வளவோ வட்டி வருதுனாலும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கட்டி என் நகையும் திருப்பிட முடியும். ப்ளஸ் அவங்கக்கிட்ட வந்துட்டு மூணு லட்சத்தை நான் வாங்குறேன்ல, என் கொடுத்த அமௌண்ட்டோ அதில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் நான் எடுத்திருக்கேன். பேலன்ஸ் ஒன்று லட்ச ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அது எனக்கு ஒரு பெனிஃபிட்டான ஒரு அமௌண்ட்டு. ஸோ இப்படி தான் நம்ம நகையை வந்து யூஸ் பண்ணி சம்பாதிக்க முடியும். ஸோ இந்த மெத்தட்கள் மூலம் மட்டும்தான் நான் நகையை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன். இதனால பெனிஃபிட்டும் அடைஞ்சிருக்கேன். ஸோ இது ஒரு விஷயம். இன்னொரு மெத்தடும் இருக்குது. இப்போ நீங்கள் மூணு லட்சத்துக்கு அடகு வச்சுட்டீங்க, மாதம் மாதம் அவங்ககிட்ட இருந்து ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் வருது. அந்த ஒன்பதாயிரம் ரூபாயில ப்ளஸ் ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு ஒன்றரை சவரன் அந்த மாதிரி நீங்கள் எடுக்க முடியும். ஸோ அந்த ஒன்றரை சவரன் நகையை நீங்கள் எடுத்து வைக்கிறதுனால ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். என்னன்றதை சொல்கிறேன். ஸோ ஒரு ஒன் இயர்க்கு ஒன்றரை சவரன் எடுத்திருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் அவங்க அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் நகையை மீட்கலாம். இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா இந்த ஒன் இயர் இப்போ மூணு லட்சம் நம்ம அடகு வச்சிருக்கோமா, மூணு லட்சத்துக்கு ரெனிவல் பண்ண சொல்லுவாங்க. ஒன் இயர்ல ரெனிவல் பண்ணும்போது வட்டி கட்டணும். ஸோ வட்டியை கட்டி நம்ம ரெனிவல் பண்ணி வச்சிடணும். ஆனால் அந்த வட்டிங்கிறது பர்சனலாக இருக்கணும், நம்மளோட காசாக இருக்கணும். ஸோ நமக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த இன்ட்ரெஸ்டோட காசை நம்ம சீட்டு கட்டுறதுக்கு எக்ஸ்ட்ரா போட்டு கட்டிட்டு இருக்கோம். அப்போ இது மூணு லட்சத்துக்கான அமௌண்ட்டு பர்சனல் அமௌண்ட்டாக இருக்கணும். நம்ம சேர்த்து வைக்கிறது இல்லை நம்ம சம்பாதிக்கிற காசுலேருந்து வட்டியை கட்டிட்டோம். ஸோ ரெனிவல் பண்ணி மூணு லட்சத்தை வச்சாச்சு. நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கொடுப்பாங்கல்ல வட்டி, அதையும் ஒரு சீட்டாக போடுங்க. சீட்டாக போட்டால் அது ஒரு ஒன்றரை சவரன் எடுக்கிற மாதிரி வரும். ஸோ ஒன்றரை சவரன்றப்போ ஒன்றரை சவரன் ப்ளஸ் ஒன்றரை சவரன் மூணு சவரன் ஆயிரும் ரெண்டு வருஷத்துல. ஸோ ரெண்டு வருஷத்துல மூணு சவரன் நகையும் எடுத்த மாதிரி இருக்கும். மூணு லட்சத்தை அது ரெண்டு வருஷத்துல அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை வாங்கி அப்படியே நகையை மீட்கிற மாதிரி இருக்கும். ஸோ மூணு லட்சத்தை கட்டி நகையும் மீட்டுட்டோம், ப்ளஸ் மூணு சவரன் எடுத்தும் வச்சிருக்கோம். ஸோ இதில் ஒரு பெனிஃபிட் என்னன்னா நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்து அந்த மூணு சவரன் தான். ஸோ இந்த மாதிரி மட்டும்தான் நான் வந்து ரொட்டேஷன் பண்ணிட்டு இருக்கேன். சம்டைம் வந்து என்ன பண்ணுவேன்னா இந்த ஒம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கிது பார்த்தீங்களா, இந்த ஒம்பதாயிரம் ரூபாயில ஆயிரம் ரூபாய் போட்டு பத்தாயிரம் ரூபாய் ரவுண்டப்பாக பண்ணி வச்சுப்பேன். ஸோ இந்த பத்தாயிரம் ரூபாயில என்ன பண்ணுவேன்னா ஐயாயிரம் ரூபாய் நகை சீட்டு, ஐயாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி கட்டுறதுக்கு, சாரி அசல் கட்டுறதுக்கு, அந்த மாதிரி பிரித்து பிரித்து நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இப்போ ஒரு லட்சத்துக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு செவன் பர்சன்டேஜ் ஒரு நைன் பர்சன்டேஜ் கூட வட்டி வச்சுக்கோங்களேன். நைன் பர்சன்டேஜ்னா ஒம்பதாயிரம் ரூபாய் வரும். ஒம்பதாயிரம் ரூபாய் மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கம்மியாக தான் வரும். அந்த மாதத்துக்கு கம்மியாக வரும்போது அப்போது நமக்கு மாதத்துக்கு கிடைக்கிற வட்டி வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒம்பதாயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்குது. ஆனால் இங்கே மாதத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா சாரி மாதத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் ரூபாய் கிடைக்குது. இங்கே மாதத்துக்கு வந்து வந்து ஒரு லட்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணூற்றம்பது ரூபா ஸோ எண்ணூறுரூபா அவ்வளோக்குள்ளே தான் இருக்கும் வட்டி. அப்படிங்கிற பட்சத்தில் பேலன்ஸ் ஒரு ரெண்டாயிரரூபா எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, அந்த ரெண்டாயிரரூபா தான் நமக்கான காசு. அந்த நமக்கான காசுன்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதை கரெக்டாக சேவ் பண்ணணும். அதை எடுத்து வீட்டு செலவுக்கோ இல்லை ஆடம்பரமான பொருட்களுக்கோ போட்டோம் அப்படின்னா இதில் ஒரு பெனிஃபிட் கூட கிடையாது, அவ்வளவு லாஸ் ஆகி தான் போய் முடியும். ஸோ இதை நம்ம ரொட்டேஷன் பண்ணுற விதம் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிற அமௌண்ட்டை அப்படியே எக்ஸ்ட்ரா கூட போட்டு அதை சேவிங்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். அதுவும் பெஸ்ட்டாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவேன். இல்லைன்னா நகைக்கு வந்து பார்த்திங்கன்னா அசல் கட்டி வைப்பேன். ஏன்னா இங்கிட்ட நகைக்கு நான் அசல் கட்ட கட்ட எனக்கு வட்டி குறையும். அதே மாதிரி இங்கிட்டு நான் போட போட எனக்கு கிராம்ஸ் கொஞ்சம் கிடைக்கும், கூட கிடைக்கும். நான் ஃபைனலாக வந்து போய் எடுக்கிறதுக்கு நான் வந்து ஒரு சீட்டை போட்டுட்டேன் அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்க முடியும். ஸோ இந்த ரெண்டுமே நான் பார்ப்பேன். இதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை வந்து நான் கரெக்டாக பண்ணிவிட்டு நான் அது மூலமாக சேவ் பண்ணிப்பேன். ஸோ இது வந்து நம்பிக்கையான, நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்பிக்கையான பர்சன் இருக்காங்க, அவங்க நல்ல ஒரு வெல் செட்டில்டு, சொந்த வீடு இருக்குது, நமக்கு கண் பார்வைக்கு முன்னாடி தான் இருக்காங்க, நம்ம ஊருக்காரவங்க தான் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அமௌண்ட்டை கொடுக்கலாம். கொடுத்து ஒரு குறிப்பிட்ட வருஷம் மட்டும் வச்சுக்கோங்க. ஒன் இயர் தான் சொல்லி நம்ம கொடுக்கணும். அந்த ஒன் இயர்க்குள்ளே அவங்கள்ட்ட நம்ம ப்ரெஷர் பண்ணி கேட்க பார்க்கணும். அமௌண்ட்டை வந்துட்டு உடனேவும் கேட்கக்கூடாது. இப்போ வந்து ஜனவரியில் வாங்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு செப்டம்பர்லேயோ நவம்பர்லேயோ சொல்லி வச்சிடணும், எனக்கு வந்துட்டு டிசம்பரில் போல் கொடுத்துருங்க, எனக்கு ஒரு வேலை இருக்குது, எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சொல்லிடணும். அப்போ தான் அவங்க ரெடி பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் சொல்லும்போது ரெடி பண்ணி கொடுக்க முடிஞ்சுன்னா கொடுத்துருவாங்க. கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா ஒரு ஒன் இயர் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒன் இயர் அவங்களா சொல்லிட்டு இல்லை ஒரு நாலஞ்சு மாதத்தில் கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட சொல்லுங்கள், எனக்கு ஃபோர் ஃபைவ் மந்த்தில் கம்பல்சரி என்னோட அமௌண்ட்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த ஒரு ப்ரெஷர்லேயே அவங்கள வந்து வச்சுருக்கணும். ப்ரெஷர் மீன்ஸ் அவங்கள போட்டு காசு வட்டி காசை சண்டை போடுற மாதிரி நான் சொல்லலை, எனக்கு அசல் வேணுங்க அப்படின்றத மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி பண்ணணும். ஸோ அப்படி பண்ணுறது மூலமாக காசும் சீக்கிரம் வந்துடும், நமக்கான ஒரு அமௌண்ட்டு வந்து கையில் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைப்போம்ல, அந்த அமௌண்ட்டும் ஓகேவாக இருக்கும். அடுத்து அந்த காசு வந்து அந்த நகையை திருப்பி நீங்கள் வச்சுட்டு திரும்ப யாராவது கேட்கும்போது அந்த மாதிரி ரொட்டேஷன் கொடுங்க. ஸோ ஒரே பர்சன்ட்டை நாலஞ்சு வருஷம் கொடுத்து வைக்கிறது அந்த தவிரலாம் பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ நான் ஒருத்தவங்ககிட்ட கொடுத்துருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு அறுபதாயிரம், அதெல்லாம் கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு அவங்ககிட்ட வட்டி கேட்கவே பிடிக்கல. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக சீரியஸாக ப்ராமிஸாக சொல்கிறேன், ஒரு அஞ்சு மாதம் கிட்ட நான் வட்டியே வாங்கலை. ஒரு அறுபதாயிரம் ரூபா கிட்ட நான் கொடுத்து வச்சுருந்தேன் ஒருத்தவங்க கிட்ட. ஃபஸ்ட்டு ஒரு நாற்பதாயிரமும் அப்புறம் ஒரு இருபதாயிரமும் கேட்டாங்க. ஸோ வந்து மொத்தம் அறுபதாயிரரூபா நான் கொடுத்து வச்சிருக்கேன். அடுத்து ஒருத்தவங்ககிட்ட ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருக்கேன். அது ரீசெண்டாக தான் கொடுத்தேன். இந்த நாற்பதாயிரம் கொடுத்து ரொம்ப வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு இருபதாயிரம் கொடுத்து இப்போ ரீசெண்டாக தான் கொடுத்தேன். நான் ரெண்டையும் சேர்த்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுட்ருக்கேன். ஆனால் அவங்கக்கிட்ட வட்டியும் நான் வாங்கிட்டு தான் இருக்கேன் மாதம் மாதம். பட் இந்த ஃபோர் ஃபைவ் மந்த்தாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்க ஃபேமிலி ப்ராப்ளத்தினால வட்டி கொடுக்கறது இல்லை. என் ஹஸ்பண்டை கேட்டே கொடுக்கறது இல்லை. கொடுக்காதனால நானும் விட்டுட்டேன். எனக்கு இப்போ அசல் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், எனக்கு வட்டி கூட வேண்டாம், நீங்கள் கொஞ்சம் ரெடி பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட்டாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, கொஞ்சம் அமௌண்ட்டாக இல்லை, ஃபுல் அமௌண்ட்டே வந்துட்டு ஒத்தி பணம் உங்களுக்கு ஒன்று வர வேண்டியிருக்கு. அவங்களோட ஒத்தி பணம், அதாவது மேலே குடியிருக்கவங்களும் என்னமோ சொன்னாங்க, அந்த அமௌண்ட் வந்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா நீங்கள் கேட்பீங்க, அப்போ நீங்கள் இவ்வளோ வருஷமாக கொடுத்துருக்கீங்கல்ல, உங்கள் காசு வராது போங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது.
அவங்க நம்பிக்கையானவங்க, எங்களுக்கே தெரியும், அவங்க மாடியில் ஒத்திக்கி இருக்கிறவங்க. ஸோ தெரியும்ல, ஒரு பர்சனை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் அந்த காசு வந்ததுக்கப்புறம் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி தெரிஞ்சவங்கள வச்சு நீங்கள் கொடுக்கறது மூலமாக ஒரு விஷயம் நடக்கும். இதுதாங்க நான் வீட்டில் இருந்துக்கிட்டே என்னோடய நகையை வச்சு நான் சம்பாதிக்கிற விஷயம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்பீங்க, இந்த நகையை வந்து அடகு வச்சு வட்டி கொடுக்கறது கூட சம்பாத்தின்னு சொல்லலாம். இந்த நகையை அடகு வச்சு எடுக்கிறது, அடுத்து இஎம்ஐ, இதெல்லாம் உங்கள் குடும்பத்துக்குள்ளே நடக்கிறது தான். குடும்பத்துக்குள்ளே இருந்தாலும் இஎம்ஐக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஒருத்தனை தேடி நம்ம கடைக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்துட்டு அந்த டாக்குமெண்ட் சார்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் பெரிய பொருள் அப்படின்ற பட்சத்தில் பன்னெண்டாயிரம் ரூபாயோ பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறாங்க பார்த்தீங்களா. அது நம்மளோட காசை அடுத்தவனுக்கு லாஸ் ஆகிறத காட்டிலும் அந்த காசை நீங்கள் எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்கி அதை ஒரு சேவிங்ஸ் பண்ண, எனக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு இல்லைப்பா எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்களேன், ஒரு சேவிங்ஸ் பண்ண போகிறேன் கொடுங்க அப்படின்னா கொடுக்கவே மாட்டாங்க. பட் நம்ம இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக நீங்கள் அந்த காசை வெட்டியாக கொண்டு போய் தான் கொடுக்க போகிறீங்க. நான் உங்களுக்கு ஒரு ஐடியாவாக தரேன், என்னோட நகையை அடகு வச்சு நான் உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட்டுமே இஎம்ஐக்கான அமௌண்ட்டு கொடுத்துட்றேன். அப்போ எனக்கு வந்து மாதம் மாதம் இந்த அமௌண்ட்டு கொடுத்துருங்க, ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டு நீங்கள் கட்டிடுங்க. அந்த டாக்குமெண்ட் சார்ஜ் நான் அதை தான் சொன்னேன், டாக்குமெண்ட் சார்ஜஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் பன்னெண்டாயிரம் போகிற காசை எனக்கு மொத்தமாக கொடுத்துட்டீங்கன்னா நான் அதை ஒரு சேவிங்ஸாக வச்சுப்பேன் அப்படிங்கிறது இதுதான் விஷயம். இதை நம்ம புரிய வச்சு சொல்லணும். இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது ரொம்பவே பயந்தேன், கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு. பட் இது எனக்கு ஒர்க் அவுட் ஆனதுனால நான் இந்த விஷயத்த நிறைய டயத்தில் நிறைய விஷயத்துல யூஸ் பண்ணியிருக்கேன். பெரிய அமௌண்ட்டுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணிப்பேன், சின்ன சின்ன அமௌண்ட்டுக்கெல்லாம் நான் அதை யூஸ் பண்ணிக்க மாட்டேன். எனக்கே தெரியாமல் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க இஎம்ஐயில், பட் அது வந்து தெரியாமல் பண்ணுது. பட் தெரியிற பட்சத்தில் நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் எனக்கு கரெக்டாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே டைமிங் வச்சுப்போம். அதுதான் அந்த மந்தில் அந்த காசு எனக்கு வந்துடணும், அவ்வளோதான். ஆனால் இதுவே இஎம்ஐ இருந்துச்சுன்னா கரெக்டாக பத்தாந்தேதினா பத்தாந்தேதி, ரெண்டாந்தேதினா ரெண்டாந்தேதி எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அது அவங்களுக்கு ப்ரெஷரும் கூட. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று டு முப்பதுக்குள்ளே நம்ம கையில் கிடைக்கிறப்ப கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அது கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் நெக்ஸ்ட் டைம் அவங்கக்கிட்ட நம்மக்கிட்ட எது கேட்டாலும் கொடுப்போன்ற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்குமே தோணும். அதனால என் விஷயத்தில் எங்கள் வீட்டில் கரெக்டாக பண்ணிட்டு இருந்ததுனால எனக்கு வந்து அது ஓகேவாக இருந்துச்சு. ஸோ அது போக திடீர்னு இந்த நகை ரேட்டெல்லாம் குறையும் போது நகை எடுக்கிறது அந்த மாதிரி விஷயத்துக்கு என் நகை ஹெல்ப்பாக இருந்துச்சு. ஸோ அது மூலமாக என்ன பெனிஃபிட் கிடச்சுன்னா எக்ஸ்ட்ரா சம் மில்லிகிராம்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய நகைகளாக எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் முடியாத ஒரு விஷயம். அப்படி பெரிய நகைகளாக நம்மளால் எடுக்க முடியுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டு ப்ளஸ் நகையை அடகு வச்சு பெரிய அமௌண்ட்டை ரெடி பண்ணி கொண்டு போயிட்டு நம்ம ரெண்டையும் சேர்த்து பிடிச்சி பெரிய நகையாக எடுக்கிறது தான். ஸோ இந்த மெத்தட் மூலமாக தான் ஏன் நகைகளை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படி யூஸ் பண்ணுறதுனால மட்டும்தான் என்னால் எக்ஸ்ட்ரா பெரிய நகைகள் எடுக்கவும் முடிஞ்சிருக்கு, நகைகள் சேர்க்கவும் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா இக்னோர் பண்ணிடுங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வட்டி கொடுக்குற விஷயம் எனக்கு தெரிஞ்ச முக்கியமான பர்சன்ஸை மட்டும்தான் நான் கொடுத்துட்ருக்கேன்.
ஸோ இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கொடுங்க, இல்லைனா இதை விட்டுருங்க. இதை தவிர்த்து நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, உங்கள் ஹஸ்பண்ட் இஎம்ஐயில் பொருள் எடுக்க போகிறாங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்துட்டு கா நகைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். அதையும் மீறி நான் யூஸ் பண்ணனா கண்டிப்பாக என் வீட்டில் கொடுக்க மாட்டாங்கன்னா கண்டிப்பாக தயவுசெய்து அவங்க இஎம்ஐ கூட போய் கட்டட்டும், நீங்கள் பொருளை கொடுக்காதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நகையை அடகு வச்சு நகை எடுக்கிறது. ஸோ அந்த நகையை அடகு வச்சு நகை எடுக்கிறது செம்ம யூஸ் தான். அது நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுலேயும் நீங்கள் ஃபுல்லாக பெனிஃபிட் பண்ண முடியும். எல்லாத்துலேயுமே ஒரு கரெக்ட்னஸ் இருக்கும். அதுக்கு தான் நான் சொன்னேன், அந்த கரெக்டுன்றது இது எனக்கு என்னை பொறுத்தவரையும் பெரிய வேர்டு. என்கிட்ட கரெக்டாக இருந்தால் நான் கரெக்டாக வந்துட்டு எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னு என் ஹஸ்பண்டே நான் சொல்லுவேன். ஸோ நான் அந்த மாதிரி தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். நீங்கள் நான் சொன்ன மெத்தட் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்கள் நகை பழைய நகையும் சேஃபாக வச்சுக்கிட்டு புது நகையும் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணீங்க அப்படின்ற பட்சத்தில் ஜெயிக்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து நகையை அடகு வச்சு நகை எடுக்கிறேன்னு சொல்கிறீங்க சொல்கிறேன்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு சவரன் பெருசாக எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு சவரன் எடுக்க போகிறீங்க அப்படின்னா மூணு சவரன் சீட்டு போட்டீங்க, ரெண்டு சவரனுக்கு தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க எக்ஸ்ட்ரா வந்து. அப்போ அந்த ரெண்டு சவரனுக்கு நம்ம அடகு வைக்க போகிறது மூணு சவரன். ஸோ நல்லா யோசிச்சுக்கோங்க, மூணு சவரன் அடகு வச்சு தான் ரெண்டு சவரனுக்கு அமௌண்ட்டு கொடுக்க போகிறோம். அப்போ எது பெருசு? மூணு சவரன் தான் பெருசு. ஸோ நகை அடகு வைக்கிறது மட்டும் இல்லை, அந்த மூணு சவரன் நம்ம அடகு வச்சுருக்கோம் அப்படிங்கிற மைண்டில் இருக்கணும். மூணு சவரன் அடகு வச்சுட்டு ரெண்டு சவரன் நீங்கள் எடுத்துகிட்டு அந்த மூணு சவரனை கண்டுக்காக விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிறதுலே நம்ம மாதிரி முட்டாள் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா பெரிய பொருள் தான் அடகு வச்சுருக்கோம், சின்ன பொருள் தான் எடுத்திருக்கோம். அப்போ அந்த மூணு பொ மூணு சவரன் தான் பெருசு. ஸோ அதுக்கு ஃபுல் எஃபர்ட் போட்டு திருப்பணும் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.